சிரலக்கணத்திற்கு பாக்கியாதிபதியே பாதகாதிபதியாக வர்றார். அப்போ ஸ்திரலக்கணம்ங்கிறது என்ன? 2 5 8 11, rishabam, simmam, viruchigam, அதே மாதிரி kumbam. முதல்ல இந்த பாக்கியஸ்தானத்துக்கு உண்டான சின்னம் என்ன? முதல்ல வில் அம்பு. அதானுங்க ஐயா, 9ஆம் இடத்துக்கு பாகிஸ்தானத்துக்கு உண்டான அம்பு வில்லம்பு தான். அப்போ இந்த வில்லம்பு நம்ம எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னோம்னா, எதிரிகளை வீழ்த்துறதுக்கு, இல்லை நம்மளுடைய பாதுகாத்துக்கிறதுக்காக தான். அப்போ உங்களுக்கு ரிஷப லக்கணத்துக்காரங்க முதல்ல அந்த வீட்டு அதிபதி யாரு? குரு பகவான். அப்போ உங்களுக்கு பாக்கியத்தையே பாதகாதிபதியவே பாக்கியமாக மாற்றணும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல பாக்கியம் எங்கே இருக்குன்னா, முதல்ல அந்த வில்லம்பு சம்மந்தப்பட்ட விஷயத்துல தான் இருக்குது. வில்லம்பை நம்ம போராடுற விஷயங்கள் எந்தெந்த விஷயம் இருக்குதோ, அப்போ நீங்கள் போராடுற விஷயம் எங்கெங்கே இருக்கும்? நம்ம நடைமுறை வாழ்க்கையில் உடற்பயிற்சி செய்யக்கூடிய ஜிம்மில் இருக்கலாம். அடுத்தது வந்து சண்டை போடுறக்கூடிய இடம் எந்த இடமா இருந்தாலும் சரி, இந்த லக்கணத்துக்காரங்க என்னென்ன மாதிரி விஷயத்தை செஞ்சால், என்னென்ன மாதிரி இடத்துக்கு போனால் அவங்களுக்கு ஒரு பாதகத்திலிருந்து சாதகமாக மாற்றலாம் அப்படின்னா, முதல்ல ரிஷப லக்கணத்தை நீங்கள் எடுத்துக்கங்க. ரிஷப லக்கணத்துக்காரங்க தன்னுடைய குலதெய்வத்திற்கு அந்த சாமிக்கு உண்டான ஜாமானை வாங்கி வச்சிருப்பாங்க தெரியுங்களா? அதாவது வேலு, காலுக்கு சங்கிலி, சாமி பரிவட்டம், அதே மாதிரி இந்த இது கால் மிதியடி, இந்த மாதிரி சாமிக்குன்னு வந்து ஒரு ஆயுதம்னு வச்சிருப்பாங்க. அந்த ஆயுதங்களுடைய உங்க குலதெய்வம் கோயிலில் அந்த ஆயுதத்துக்கு பூஜை பண்ணுங்க. சாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்க குலதெய்வம் கோயிலில் வருஷத்துக்கு ஒரு தடவை எடுப்பாங்க ஐயா. பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலையும் காலோட மிதியடி இருக்கும், சங்கிலி இருக்கும், வேல் இருக்கும். அதுக்குன்னு ஒரு பொட்டியில் ஒரு ஜாமான சாமிக்குன்னு வச்சிருப்பாங்க. இந்த பொருள்களை எல்லாம் எடுத்து அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த ரிஷபலக்கணத்துக்காரங்க அந்த பொருள்களை எடுத்து அபிஷேகம் பண்ணும் பொழுது, உங்களுடைய எல்லாம் அந்த தீபார்த்தனை காட்டும் பொழுது உங்களுடைய கோரிக்கைகளை வச்சு நீங்க முறையா வேண்டுனீங்கன்னா, அது உங்களுடைய குலதெய்வ கோயில்னு நான் சொல்லிட்டேன். அப்படி வேண்டும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு பாதகத்திலிருந்து நீங்க அதை வந்து பாக்கியமா மாத்திக்கலாம்.
சார், ரிஷப லக்னத்துக்கு மகரம் தான் சார் பாதகம்.
சனி.
ஆனால் இப்போ நம்ம தனுசை பேசிட்டு
இல்லை இல்லைங்க ஐயா, காலச்சக்கரத்துக்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் அல்ல ஐயா. பாக்கியம் அதாவது வந்து சரளக்கணத்துக்கு 11ஆம் இடம் kumbam, இதுக்கு ரிஷபத்துக்கு 9ஆம் இடம், காலச்சக்கரத்துக்கு 9 இது குலதெய்வம் தானே.
இதுக்கு 9.
இது நீங்க அந்த இதை கொண்டாந்து இதுல ஜாயின் பண்ணிக்கணும். நீங்க 10ஆம் இடம் அங்க மேட்டர் பண்ணவே கூடாது. பாக்கியஸ்தானம் எது? காலச்சக்கரத்துல 9ஆம் இடம். லாபஸ்தானம் எது? 11ஆம் இடம்.
ஏழாம் இடம் எது? கலசரஸ்தானம். இவ்வளவுதான். இதைத்தான் நீங்க தூக்கி கொண்டாந்து அதுல ஜாயின் பண்ணிக்கணும். அப்ப இந்த ரிஷப லக்னத்துக்காரங்க உங்களுடைய கோயிலில் இருக்கக்கூடிய அந்த சாமியோடைய ஆயுதங்கள் இருக்கும் பாத்தீங்களா, அதை வந்து தீர்த்த அபிஷேகம் பண்ணி, இல்ல அதற்கு ஒரு அபிஷேகம் தீபார்த்தனை காட்டும் பொழுது உங்களுடைய கோரிக்கையை வச்சீங்கன்னா அது எல்லாமே பாதகத்திலிருந்து தீர்ந்து உங்களுக்கு பாக்கியமா மாறும். இதே சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு பாதகாதிபதி யாரு? சிம்ம லக்னத்துக்கு 9ஆம் இடம் செவ்வாய். அதாங்க செவ்வாய் மேசம். அப்ப செவ்வாய் அப்படின்னாவே முதல்ல நம்ம இதுக்கு என்ன பண்ணணும், இந்த வில்லம்பு நம்ம அதிகம் செவ்வாய்க்கும் வில்லம்புக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். என்ன தொடர்பு? ஃபைட்டு. செவ்வாய்னா சண்டைக்காரங்க, கத்தி எடுத்து அருவாளை எடுத்து வெட்டிக்கிறது. அப்ப இவங்க நீங்க எல்லாம் என்ன பண்ணணும்னா, அந்த சிம்ம லக்கணத்துக்காரங்க இந்த ஜிம் இருக்கு பாத்தீங்களா, உடற்பயிற்சி செய்யக்கூடிய இடம், அந்த உடற்பயிற்சி செய்யக்கூடிய இடத்துல அதிகமா நீங்க போய் அந்த இடத்துல உடற்பயிற்சி எக்ஸசைஸ், இந்த இடைக்கிறது, பிடிக்கிறது, இப்படி அடிக்கிறது, இது மாதிரி தம் பண்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்களை பண்றது. அதே மாதிரி வில் பயிற்சி வித்தை எடுத்துக்கிறது. வில் பயிற்சி நிறைய பேர் பண்றாங்க. இந்த சிம்ம லக்கணத்துக்காரங்க வில் பயிற்சியுடைய அந்த வித்தையை வந்து அவங்க எடுத்துக்கிறது, இல்ல அந்த வில் பயிற்சி சண்டை நடக்கக்கூடிய இடம், அந்த மாதிரி இடத்துக்குள்ள போய் அடிக்கடி நம்ம போயிட்டு வர்றப்ப அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்புகளை கொடுக்கும். இதுல பர்டிகுலரா இந்த சிம்ம லக்கணத்துக்காரங்க பொன்னூர் சங்கர் கோயில் இருக்குது பாத்தீங்களா, பொன்னூர் சங்கர் வீரப்பூர்ல, அந்த வீரப்பூர்ல இருக்க பொன்னூர் சங்கர் கோயில்ல கரெக்டா அவங்க வந்து சண்டை நடந்த இடம்னு ஒரு இடம் இருக்கும். அது அந்த இடத்துக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? படுகளம்பாங்க. படுகளம். ஏன்னா செவ்வாய் வந்து சண்டைக்கு ரத்தத்துக்கு காரணமா. அப்ப சிம்ம லக்கணத்துக்காரங்க உங்களுடைய பாதகத்தை நீங்கள் பாக்கியமாக்க ஆகணும்னா வீரப்பூர்ல இருக்கக்கூடிய படுகளத்துல போய் நீங்க நின்று உங்களுடைய குறைகளை எல்லாம் சொல்லி என்னுடைய பிரச்சனைகள் தீர்ந்து பாதகம் தீர்ந்து எனக்கு அனைத்து விஷயங்களும் பாக்கியமா மாறணும் அப்படின்னு படுகளத்துல நின்று வேண்டணும். அப்படி வேண்டறப்ப நிச்சயம் அவர்கள் ஜெயிக்கக்கூடிய வல்லமை இருக்கும், எல்லாமே லாபமா மாறும். இது அனுபவத்துல நான் இது எல்லாமே நான் நோட்டில் போட்டு எழுதி மனசுல ஏத்துனாலதான் அப்படியே நான் பேசுறப்ப கரெக்டாக பேசிட்டு இருக்கிறேன், இல்லைன்னா அது பேச முடியாது. அடுத்தது விருச்சக லக்னம். அது ஸ்திர லக்னம் தானே. விருச்சக லக்னத்துக்கு யாரு? 9ஆம் இடம் சந்திரன். அப்ப சந்திரன் அப்படின்னாவே இந்த வில்லன்பை வந்து சந்திரனுக்கு நம்ம பயன்படுத்தணும் அந்த இடத்த. அப்ப பயன்படுத்தக்கூடிய இடம் அப்படின்னா நம்ம இந்த விருச்சிக லக்கணத்துக்காரங்க என்ன மாதிரி சில விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, சந்திரனுடைய காரகம், அதாவது நம்ம அதிகம் என்ன சொல்றோம், உணவு சம்பந்தப்பட்ட இடங்கள் புழங்கக்கூடிய இடம். உணவு சம்பந்தப்பட்டக்கூடிய இறங்கக்கூடிய இடம் எது? ஒரு அன்னதானம் போடக்கூடிய ஒரு நிகழ்வான ஒரு இடம். அதுலேயும் அன்னதானம் நடக்கக்கூடிய இடங்கிறத விட அது என்ன ராசி?
நீர் ராசி. அப்ப சண்டை ஒண்ணு நடக்கணும். அதுக்கு சண்டைக்கு இதுக்கு வில் அம்பு போய் ஒரு இடத்துல குத்தணும். அங்க எங்க குத்தும்? கடல்ல போய் ஒரு வில்லு அம்பு போய் ஒரு பக்கம் குத்தும். திருச்செந்தூர் முருகன்ல குத்து சூரசம்ஹாரம். புரியுதுங்களா? சூரசம்ஹார ஒரு நிகழ்வுக்கு விருச்சக லக்கணத்துக்காரங்க சூரசம்ஹார நிகழ்ச்சியில நீங்க விரதம் இருந்தாலும் சரி, அது உங்களோட தனிப்பட்ட விஷயம். அந்த சூரசம்ஹார நிகழ்வு நடக்கும் பொழுது அந்த இது பாத்தீங்களா, அந்த முருகன் போய் அந்த அம்பை எடுத்து அங்க குத்துது பாத்தீங்களா கடலோரத்துல. அந்த ஒரு நிகழ்வுல குத்தும் பொழுது தன்னுடைய விஷயங்கள் எனக்கு பாதகமா இருக்கிறது எல்லாமே தீர்ந்து எனக்கு ஒரு பாக்கியமா மாறணும்னு இந்த விருச்சிக லக்கணத்துக்காரங்க வேண்டுனாங்கன்னா அது லாபம் நிச்சயம் 100% அடைஞ்சே தீரும். இது சத்தியமான உண்மை. நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. இதெல்லாம் ஒன்றும் காசு பணமெல்லாம் செலவாக தேவையில்லை. இது எல்லாமே நடைமுறையில உண்டான விஷயம். அதே மாதிரி கும்பலக்கணம், இது ஸ்திரலக்கணம் தான். அப்ப கும்பலக்கணத்திற்கு 11ஆம் இடம், அது எங்க? சுக்கிரன். அப்ப சுக்கிரன் அப்படின்னா நம்ம பொதுவா என்ன சொல்றோம்? பெண்களை பத்தி சொல்றோம். சுக்கிரன்னா அழகு, இளமை, கவர்ச்சி, இந்த மாதிரி விஷயத்த சொல்றோம். அப்ப பெண்களுக்காக சண்டை அப்படின்னா எந்த எந்த விஷயத்துல நம்ம நார்மலா பிரச்சனையை பார்த்துருக்குறோம்? பெண்களுக்காக சண்டை நடந்தது என்னங்க ஐயா? இல்ல இல்லைங்க, பெண்களுக்காக ராமாயணத்தில் சண்டை நடந்ததா மகாபாரதத்தில் நடந்ததா? எதுங்க ஐயா? மகாபாரதத்துல பெண்களுக்காக சண்டை நடந்தது. அப்ப இந்த கும்பலக்கணத்துக்காரங்க இந்த மகாபாரதத்துடைய புக் இருக்கு பாத்தீங்களா, இந்த புக்கை அதிகமா படிக்கிறது, இந்த மகாபாரத நூலை புஸ்தகத்தை பெண்களுக்கு தானம் பண்ணுவது, இது எல்லாமே அவர்களுடைய ஏற்றத்திற்கு ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன்னா எந்த விஷயங்கள் நம்மளுக்கு வருதோ அதை சார்ந்து சில விஷயங்களை நம்ம பண்ணுனா அது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். இப்போ மகாபாரதம் அது நடந்த ஒரு சண்டை நடந்த இடம் எதுன்னு நம்மளுக்கு தெரியும். எதுங்க ஐயா? குருச்சேத்திரம். வாழ்க்கையில ஏதாச்சும் வசதி வாய்ப்பு இது கிடைச்சா, ஏதோ பணம் காசு இது இருந்தா, இந்த கும்பலக்கணத்துக்காரங்க குருச்சேத்திரம் போய் உட்கார்ந்து மனசார என்னுடைய பாதகம் எல்லாமே எனக்கு பாக்கியமாக மாறணும்னு சொல்லி அந்த குருச்சேத்திரத்துல வழிபட்டுட்டு வந்தாங்கன்னாவே கும்பலக்கணத்துக்காரங்களுக்கு பாதகம் பாக்கியமாக மாறும். இதுல மாற்று கருத்தே இல்லை.